காலையில் சுந்தரி எழுந்தவுடன் எப்பொழுதும் போல் சமையல் கட்டில் அறக்க பறக்க வேலை பார்த்து கொண்டிருந்தாள். அடுத்த ஒரு மணி நேரத்தில் வீட்டிலிருந்து கிளம்பினால் மட்டுமே சரியாக 9 மணிக்குள் ஆபீஸுக்குள் நுழைய முடியும். எப்பொழுதும் செல்லும் பஸ்ஸை விட்டால் ஆபீஸிற்கு செல்லும் நேரடி பஸ் வர அடுத்த அரை மணி நேரம் ஆகும். பிறகு 2 பஸ் மாறிதான் ஆபீஸுக்கு செல்ல முடியும். மாலையும் அதே போல் வேலையை முடித்துவிட்டு சரியாக அந்த பஸ்ஸை பிடிக்காவிட்டால் நேரத்திற்கு வீட்டிற்கு வந்து வீட்டு வேலைகளை பார்க்க முடியாது. ஆபீஸிற்கும் சென்று வீட்டு வேலையும் பார்ப்பது அவளுக்கு மலைப்பாகத்தான் இருந்தது. ஆனால் வேறு வழி இல்லை. திருமணத்திற்கு முன்பே மாப்பிள்ளை வீட்டில் போட்ட கண்டிஷன்களில் இதுவும் ஒன்று. பெண் பார்க்க வரும்பொழுதே கணவன் கோகுல் இத்தனை வருடங்கள் தன் தாய் தனக்காக உழைத்து விட்டதாகவும் அதனால் இதற்கு மேல் வீட்டு வேலைகளை செய்ய மாட்டார் என்று தீர்மானமாக கூறிவிட்டான். அதே சமயம் வேலைக்கும் கண்டிப்பாக சென்றாக வேண்டும் என்று கூறினான். அதற்கு ஒப்புக்கொண்டால் மட்டுமே திருமணம் நடக்கும் என்று பெண் பார்க்க வரும்பொழுதே தனியாக அழைத்து கூறிவிட்டான். சுந்தரியும் அதற்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. ஏனென்றால் எப்படி இருந்தாலும் வீட்டு மருமகள் தானே வீட்டு வேலைகளை செய்தாக வேண்டும். இன்றைய பெண்கள் வேலைக்கும் சென்று வீட்டு வேலைகளையும் செய்தாக வேண்டும் என்பது கால கட்டாயமாகிவிட்டது. ஆனால் மாமியார் பர்வதம் சிறு சிறு உதவிகளாவது செய்வார் என்று எதிர்பார்த்தாள். ஆனால் திருமணமாகி இந்த 3 வருடத்தில் அவர் ஒரு துரும்பை கூட அசைத்ததில்லை. தாய் வீட்டில் இருக்கும் பொழுது எப்படியெல்லாம் சொகுசாக வாழ்ந்தோம். அம்மா தன்னை என்றும் வேலை வாங்கியதோ திட்டியதோ கிடையாது. ஆனால் இங்கு எவ்வளவுதான் மனதார அவர்களுக்கு செய்தாலும் பாராட்டுவதற்கோ அன்பாக பேசுவதற்கோ மனம் வருவதில்லை என்று கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் அசை போட்டுக் கொண்டே வீட்டு வேலைகளை செய்து முடித்துவிட்டு அவசரமாக வேலைக்கு கிளம்பினாள். சுந்தரி வாசலை கடந்து தெருவில் காலெடுத்து வைக்கும் பொழுது தலை சுற்றி அப்படியே கீழே விழுந்தாள். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அவளுக்கு தண்ணீர் கொடுத்து உதவினார்கள். மாமியார் பர்வதம் ஏதோ சத்தம் கேட்கிறதே என்று வேடிக்கை பார்க்க வந்தவர் தன் வீட்டு மருமகள் தான் தெருவில் விழுந்து கிடக்கிறாள் என்று தெரிந்தவுடன் பர்வதத்திற்கு மனதில் முதலில் தோன்றியது இன்று மாலை தான் தான் வீட்டு வேலைகளை செய்ய வேண்டுமோ என்று அவர் மனம் கலவரப்பட்டது. அதை பார்த்த அக்கம் பக்கத்தினர், அடடா, மருமகள் மீது எவ்வளவு பாசம், அவள் மயங்கி விழுந்தவுடன் பதறிப்போகிறாரே, எவ்வளவு இலகிய மனது என்று பர்வதத்தை புகழ்ந்து பேசினார்கள். நண்பர்களுடன் கதை அடித்துவிட்டு வீட்டிற்குள் நுழைந்த சுந்தரியின் மாமனார் சுகுமாரன் தன் மனைவி பர்வதத்தை அழைத்தார். பர்வதம், சுந்தரி பிளாஸ்க்ல காப்பி வச்சுட்டு போயிருக்கால, அதை கொண்டு வந்து கொடு என்று சொல்ல பர்வதம் கவலையோடு அவருக்கு காப்பியை கொண்டு வந்து நீட்டினார். என்னங்க, நம்ம மருமக ரோட்ல மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா என்று வருத்தத்தோடு கூற சுகுமாரனோ, என்னது மயக்கம் போட்டு விழுந்துட்டாளா என்று யோசித்தவர், காலையில சாப்பிட்டு இருக்க மாட்டா, அதனால மயக்கம் போட்டு விழுந்திருப்பா, அதுக்கு எதுக்கு நீ மூஞ்சி தூக்கி வச்சிருக்க, என்ன மருமக மேல பாசமோ என்று கிண்டலாக கேட்க, அதற்கு பர்வதம், நீங்க வேறங்க, உடம்பு முடியலன்னு படுத்துக்கிட்டானா அப்புறம் வீட்டு வேலையெல்லாம் யார் பாக்குறது? ஏன் கவலை எனக்கு. இத்தனை வருஷம்தான் உங்க அம்மாவுக்கு உங்களுக்கு உங்க புள்ளைக்குன்னு உழைச்சு கொட்டியாச்சு. இனிமேலாவது நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா இவ வேற உடம்பு சரியில்லைன்னு படுத்துக்கிறா. சாயந்தரத்துக்குள்ள அவளுக்கு முடியலனா நைட்டுக்கு நான் தான் டிஃபன் செய்யணும். உங்க புள்ள வேற போட்டதை சாப்பிட மாட்டான், அவனுக்கு வக்கனையே ஏதாவது செஞ்சு கொடுக்கணும் என்று அலுத்து கொண்டே பழையபடி டிவி சீரியலில் மூழ்கி போனார். சுந்தரி மயக்கம் தெளிந்து கண் விழித்த பொழுது தான் எங்கே இருக்கிறோம் என்று ஒரு வினாடி விழித்தவள் சட்டென்று தெருவில் மயக்கம் போட்டது ஞாபகத்திற்கு வர திரும்பி கடிகாரத்தை பார்த்தாள். மணி 12 காட்டியது. அச்சச்சோ, ஆபீஸ்க்கு போகலையே, சொல்லாம கொள்ளாம லீவு போட்டா மேனேஜர் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாரே என்று அவசரமாக தன் மொபைலை எடுத்து ஆபீஸிற்கு போன் செய்தாள். இவள் எதிர்பார்த்தபடியே மேனேஜர் வாய்க்கு வந்தபடி அவளை திட்டிவிட்டு போனை வைத்தார். கட்டிலில் இருந்து இறங்கியவளுக்கு தலையை சுற்ற மறுபடியும் அப்படியே அமர்ந்து கொண்டாள். வேலை எவ்வளவு இருக்கிறது, இப்படி தலையை சுற்றி நம் உயிரை வாங்குகிறதே. இரவுக்குள் உடம்பு சரியாகவில்லை என்றால் எப்படி வீட்டு வேலை செய்வது? இரவு உணவை தயாரிக்காவிட்டால் மாமியார் உண்டு இல்லை என்று ஆக்கிவிடுவாரே என்று தன் உடல்நிலையை பற்றி கவலைப்படாமல் வீட்டு வேலைகளை எப்படி செய்வது என்ற யோசனை மட்டுமே அவளுக்குள் ஓடிக்கொண்டிருந்தது. அம்மாவிடம் கேட்டால் தலை சுற்றலுக்கு ஏதாவது வீட்டு வைத்தியம் சொல்லுவார் என்று யோசித்தபடியே தன் அம்மாவிற்கு போன் செய்தாள். வேலையில் இருந்த அவளுடைய அம்மா, என்ன சுந்தரி, என்ன இந்த நேரத்துல போன் பண்ணிருக்க, என்ன விஷயம் சொல்லு என்று கேட்க, அம்மா காலையிலிருந்து கொஞ்சம் மயக்கமா இருக்கு, உனக்குதான் கை வைத்தியம் தெரியுமே, ஏதாவது இருந்தா சொல்ல, சாயந்தரத்துக்குள்ள நான் எழுந்து வேலை செய்யலனா என் மாமியார் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்கம்மா. அதற்கு அவள் அம்மா சந்தேகத்தோடு, சுந்தரி உனக்கு நாள் தள்ளி போயிருக்கா என்று கேட்க, அப்பொழுதுதான் தனக்கு 10 நாட்களுக்கு மேல் தள்ளி போயிருக்கிறது என்பதே அவள் மூளைக்கு எட்டியது. ஆமாம்மா, இருக்கிற வேலையில அதை சுத்தமா மறந்துட்டேன், ஒருவேளை நான் கன்சீவ் ஆயிருப்பேனோ என்று சந்தோஷத்துடனும் வருத்தத்துடனும் கேட்டாள். ஏனென்றால் திருமணம் முடிந்த கையோடு கோகுல் அவளிடம் வீட்டுக் கடனை அடைக்கும் வரை குழந்தை பெற்றுக் கொள்ள வேண்டாம் என்று கூறியிருந்தான். இப்பொழுது தான் கர்ப்பமாக இருக்கும் விஷயத்தை கேள்விப்பட்டால் என்ன சொல்லுவானோ என்ற பயமும் அவள் மனதிற்குள் தோன்றியது. உடனே அவள் அம்மா, இருக்கலாம், ஆனா அவசரப்பட்டு உன் மாமியார் கிட்ட வாய் விட்டுறாத, அப்புறம் இல்லனா அதையே சாக்கா வச்சுக்கிட்டு தேவையில்லாதெல்லாம் பேசுவாங்க. முதல்ல டாக்டர் கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அப்புறமா சொல்லு. சாயந்தரம் அவர் வந்த உடனே டாக்டர் கிட்ட போயிட்டு வந்துரு. அவளும் சரி என்று சந்தோஷமாக போனை வைத்தாள். மதிய உணவு சாப்பிட்ட பிறகும் சுந்தரிக்கு களைப்பாகவே இருந்தது. ஆனால் மாலை 5 மணி தாண்டியதும் இரவு உணவை பற்றி மாமியாரும் மாமனாரும் பேச ஆரம்பித்து விட்டார்கள். சுகுமாரன், பர்வதம் சப்பாத்தி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அதனால சுந்தரியை இன்னைக்கு நைட்டுக்கு சப்பாத்தி குருமா பண்ண சொல்லு என்று தன் மனைவியை அழைத்து கூறினார். பாக்கலாங்க, காபி போடுறதுக்குள்ளேயே தள்ளாடிட்டு குடுக்கறா, இவ எங்க சப்பாத்தியும் குருமாவும் பண்ண போறா என்று அலுத்து கொண்டார்.
7 மணிக்கெல்லாம் கோகுல் வீட்டுக்கு வந்து விட்டான். அறைக்குள் உடைமாற்றிக் கொண்டிருந்த கணவனிடம் காப்பியை கொடுத்துவிட்டு சுந்தரி தயக்கத்துடன், என்னங்க உடம்பு சரியில்லை, டாக்டர் கிட்ட போகணும், ஒரே தலை சுத்தலா இருக்கு என்று கூற உடனே கோகுல், ஏன் என்னாச்சு, காலையில கூட நல்லா தானே இருந்த, தலை சுத்தல் தானே, நல்லா சாப்பிட்டா சரியா போயிடும், இதுக்கு எதுக்கு டாக்டர் கிட்ட போகணும் என்றான். உடனே சுந்தரி, இல்லங்க நாள் தள்ளி போயிருக்கு அதான் என்று இழுத்தாள். ஒரு வினாடி அவளை நிமிர்ந்து பார்த்தவன், சரி நாளைக்கு டாக்டர் கிட்ட போயிட்டு வா என்றான். உடனே சுந்தரி, நீங்களும் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும் என்று தயக்கத்தோடு கூறினாள். இல்ல சுந்தரி, நாளைக்கு எனக்கு ஆபீஸ்ல முக்கியமான மீட்டிங் இருக்கு, அதனால வர முடியாது, எனக்காக வெயிட் பண்ணாம நீயே போயிட்டு வந்துரு என்றான். சுந்தரியும் சரி என்று வாடிய முகத்தோடு அறையை விட்டு வெளியேறினாள். இவள் இரவு உணவை தயாரிப்பதற்காக சமையல் கட்டுக்குள் நுழைய மாமியார் பர்வதம் அவசரமாக வந்து, சுந்தரி உன் மாமாவுக்கு சப்பாத்தியும் குருமாவும் வேணுமா, அதனால அதையே பண்ணிடு, இல்லனா நைட்டெல்லாம் அதையே சொல்லிட்டு இருப்பாரு என்று கூறிவிட்டு சென்றார். எப்பொழுதும் பம்பரமாக சுற்றும் சுந்தரிக்கு இன்று ஏனோ வேலை செய்வதற்கு மலைப்பாக இருந்தது. ஆனால் வேறு வழி இல்லை. எப்படியாவது சிரமப்பட்டு அவர்கள் கேட்பதை செய்து கொடுத்து விட்டால் பிரச்சனை அத்தோடு முடிந்தது. இல்லை என்றால் விடிய விடிய கச்சேரி நடக்கும். தன்னை மட்டும் இல்லாமல் தன் பெற்றோரையும் இழுப்பார்கள். என்னத்த பொண்ணு வளர்த்திருக்காங்க, பெரியவங்க பேச்ச கேட்காத பொண்ணு, வீட்டுக்கே அடங்க மாட்டேங்குது. நானும் தான் ஒரு பொண்ணை பெத்திருக்கேன், இன்னைய வரைக்கும் மாமியார் வீட்டுல இருந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்தது இல்ல தெரியுமா என்று இரு குடும்பத்தையும் ஒப்பிட்டு பேசுவார். இதையெல்லாம் காது கொடுத்து கேட்பதற்கு பதில் எப்படியாவது உயிரை பிடித்துக் கொண்டு அவர்கள் கேட்பதை செய்து கொடுத்து விடலாம் என்று யோசித்தபடியே இரவு உணவை தயாரித்து கொடுத்தாள். அடுத்த நாள் காலை கோகுல் எழுந்து வெளியே வந்தவுடன் பர்வதம், என்னடா இன்னுமா தூங்கிட்டு இருக்கா? நாங்கெல்லாம் அந்த காலத்துல புருஷன் எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி எழுந்திருச்சு வீட்டு வேலையெல்லாம் பார்ப்போம், புருஷன் வேலைக்கு போகணுங்கிற எண்ணமே இல்லாம தூங்கிட்டு இருக்காளே என்று கத்தினார். இல்லம்மா, அவளுக்கு தலை சுத்தலா இருக்கான், டாக்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கா, அதனால இன்னைக்கு ஒரு நாள் நீயே வீட்டு வேலையை பார்த்துடு என்று கூற பர்வதம் முழுகியபடி உள்ளே போனார். சுந்தரி ஆஸ்பத்திரிக்கு கிளம்பும் போது, அத்த டாக்டர் கிட்ட போகணும், கூட வரீங்களா என்று கேட்க பர்வதம், இல்ல சுந்தரி, எனக்கு ஏற்கனவே காலெல்லாம் வலிக்குது, இதுல அங்க வந்து மணிக்கணக்கா காலை தொங்க போட்டுட்டு உட்கார்ந்து இருக்க முடியாது, நீயே போயிட்டு வந்துரு, முடியலனா உங்க அம்மாவை வேணா வர சொல்லு என்று கூறிவிட்டு டிவி சீரியலில் மூழ்கி போனார். வீட்டில் இருக்கும் இவர்களாலேயே கூட வர முடியாது என்றால் வேலைக்கு செல்லும் தன் அம்மாவால் எப்படி வர முடியும்? அதுவும் கடைசி நேரத்தில் அழைத்தால் அவர்களால் வர முடியாது என்று இவர்களுக்கு தெரியாதா என்ன? அப்பொழுதுதானே நாளைக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் அவர்களும் தானே வரவில்லை என்று பிரச்சனையை திசை திருப்ப முடியும் என்று யோசித்தபடியே அமைதியாக ஆஸ்பத்திரிக்கு கிளம்பினாள்.
டாக்டர் அவளை பரிசோதித்து விட்டு அவள் கர்ப்பமாக இருப்பதாக தெரிவித்தார். ரொம்ப அனிமிக்கா இருக்கீங்க, கொஞ்ச நாளைக்கு கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட் எடுக்கணும், சத்தான ஆகாரமா சாப்பிடுங்க, மருந்து எழுதி தரேன், ஃபர்ஸ்ட் பிரெக்னன்சிங்கிறதுனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், இந்த மாதிரி நேரத்துல தனியா வராம கூட யாரையாவது பெரியவங்களை துணைக்கு அழைச்சிட்டு வாங்க என்று கூறி அவளை அனுப்பி வைத்தார். தான் கர்ப்பமாக இருக்கும் விஷயம் அவளுக்கு சந்தோஷத்தை காட்டிலும் சந்தேகத்தை தான் கொடுத்தது. இந்த செய்தி கேட்டவுடன் கோகுல் என்ன கூறுவானோ என்ற எண்ண ஓட்டமே அவளுக்குள் ஓடிக்கொண்டிருந்தது. ஒருவேளை இப்போதைக்கு குழந்தை வேண்டாம் என்று கூறிவிடுவானோ? இப்பொழுது வீட்டிற்கு சென்றால் மாமியாரிடம் கண்டிப்பாக சொல்லியாக வேண்டும் என்ற பயத்தில் சுந்தரி வீட்டிற்கு செல்லாமல் அங்கிருந்து நேராக வேலைக்கு சென்றாள். மதியம் கடக்கும் வரை அவள் மாமியாரோ கணவரோ அழைக்கவில்லை. ஆஸ்பத்திரிக்கு போனவள் என்ன ஆனாள் என்று கூட யோசிக்காமல் அவரவர் வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை நம்பி எப்படி ஒரு பிள்ளையை பெற்றெடுப்பது? மாமியாருக்கு தான் தன் மேல் அக்கறை இல்லை, ஆனால் கணவனுக்கும் தன் மேல் அக்கறை இல்லை என்றால் என்ன செய்வது? எல்லாம் தான் வாங்கி வந்த வரம் அப்படி என்று தன்னைத்தானே நொந்து கொண்டு வேலையில் மூழ்கி போனாள். மாலை 3 மணிக்கு மேல் கோகுல் அவளை தொடர்பு கொண்டான். என்ன சுந்தரி, டாக்டர் கிட்ட போனியா, என்ன ஆச்சு என்று கேட்டதற்கு சுந்தரி, இப்பதான் உங்களுக்கு என் ஞாபகமே வருதா? ஹாஸ்பிட்டலுக்கு போனவ என்ன ஆனான்னு கூட உங்க அம்மா யோசிக்கல, உங்களுக்கும் இப்பதான் என் ஞாபகம் வருது என்றாள். அப்ப நீ வீட்டுல இல்லையா, எங்க இருக்க என்று கோகுல் பதற்றத்தோடு கேட்டான். நான் ஆபீஸ்ல இருக்கேங்க, வீட்டுல போய் நான் என்ன பண்ண போறேன்? ஏற்கனவே நேத்து லீவ் எடுத்தாச்சு, திரும்பவும் இன்னைக்கும் லீவ் எடுக்க முடியாது என்றாள். சரி, டாக்டர் என்ன சொன்னாங்க அதை சொல்லு முதல்ல என்று அவசரமாக கோகுல் கேட்க, நான் கன்சீவா இருக்கேன், கொஞ்ச நாளைக்கு பெட் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க என்று டாக்டர் கூறியதை எல்லாவற்றையும் தன் கணவனிடம் தெரிவித்தாள். கோகுல் உடனே, இந்த குட் நியூஸை இவ்வளவு மெதுவா சொல்ற? சரி, ஈவினிங் நீ ஆபீஸ்லயே வெயிட் பண்ணு, நானே வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன் என்று கூறிவிட்டு போனை வைத்தான். அவன் அப்படி கூறியதும் தான் சுந்தரிக்கு உயிரே வந்தது. மாலை கோகுலும் சுந்தரியும் ஒன்றாக வருவதை பார்த்து பர்வதத்திற்கு ஆச்சரியமாக இருந்தது. என்னடா புதுசா பொண்டாட்டி ஆபீஸ்ல இருந்து பிக்கப் பண்ணிருக்க என்று வைத்தறிச்சலோடு கேட்டார். அம்மா, ஒரு குட் நியூஸ், உன் மருமக கன்சீவ் ஆயிருக்கா என்று அவன் சந்தோஷமாக கூறியவுடன் பர்வதத்தின் முகமே மாறியது. என்னடா சொல்ற என்று அதிர்ச்சியுடன் கேட்டார். நல்ல விஷயம் தானமா சொல்றேன், இதுக்கு எதுக்கு இவ்வளவு ஷாக் ஆகுற என்று அவன் கேட்டவுடன் பர்வதம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, சந்தோஷமான விஷயம்தான், யாரு இல்லைன்னு சொன்னா? இல்ல, இன்னும் ஒரு வருஷத்துக்கு வீட்டு கடன் இருக்கு, இந்த நேரத்துல அவன் முழுகாம இருந்தானா எப்படி கடன் அடைப்ப? அவளால ஆபீஸ் போக முடியாம போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவ சொல்லு? அதான் யோசிக்கிறேன், வேற ஒண்ணும் இல்ல என்றார். அதுக்காக என்னம்மா பண்ண முடியும்? ஏற்கனவே 3 வருஷம் தள்ளி போட்டாச்சு, இது கடவுளா கொடுத்தது, எங்களுக்கும் வயசாயிட்டே போகுதுல, எத்தனை நாளைக்கு தான் தள்ளி போட முடியும் சொல்லு? இன்னும் ஒரு வருஷம் தானே இருக்கு, நீங்க மனசு வச்சீங்கன்னா சமாளிச்சிடலாம் என்று அவன் கூறியதும் உடனே பர்வதம், என்னடா சொல்ற, நாங்க என்ன மனசு வைக்கணும்? உன்னை படிக்க வச்சாச்சு, இதுக்கு மேல என்ன பண்ணணுங்கிற இல்லம்மா, அப்பாவுக்கு பென்ஷன் வருதுல, அவர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாருன்னா நல்லா இருக்கும், வீட்டு செலவை சமாளிச்சிடலாம், அவளும் எப்படி இருந்தாலும் டெலிவரி வரைக்கும் வேலைக்கு போவா என்று அவன் கூறி முடிக்கும் முன்பே, இதோ பாருடா கோகுல், எங்களுக்கே வர பென்ஷன் பத்த மாட்டேங்குது, எங்க கை செலவு மருந்து செலவு அது இதுன்னு செலவாயிடுது, இதுல எங்கிருந்து உங்களுக்கு நாங்க கொடுக்கறது என்றார். ஏமா, நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சதுல இருந்து என்னைக்காவது உங்ககிட்ட வீட்டு செலவுக்குன்னு பணம் கேட்டிருக்கேனா? கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த வீட்டு கடனை சீக்கிரமா அடைக்கணுங்கிறதுக்காகவே வீட்டு வேலைக்காரங்களெல்லாம் நிறுத்திட்டேன். சுந்தரி வந்ததுக்கு அப்புறம் எல்லா வீட்டு வேலையும் அவதானமா பாக்குறா. இந்த மாதிரி நேரத்துலதான் எங்களுக்கு நீங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும் என்று அவன் கூறியதும் பர்வதம், உங்க அப்பா அதுக்கெல்லாம் ஒத்துப்பாருன்னு எனக்கு தோணலடா கோகுல், எங்களை எதிர்பார்க்காத, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும் என்று கூறிவிட்டு எழுந்து சென்றார். கோகுலின் அப்பா வந்ததும் வராததுமாக அவரை அறைக்குள் அழைத்துச் சென்று நடந்தவற்றையெல்லாம் பர்வதம் கூறினார். எங்க இது சரிப்பட்டு வராதுங்க, இவன் என்னடானா நம்ம பென்ஷனை கேட்டுக்கிட்டு இருக்கான், போதா குறைக்கு கொஞ்ச நாளைக்கு அவ பெட் ரெஸ்ட் எடுக்கணுமா, அதனால ஆபீஸ்ல லீவ் எடுக்க போறாளாம், வீட்டு வேலையெல்லாம் நான் தான் பாக்கணும் போல இருக்கு, இது சரிப்பட்டு வராதுங்க, இவங்களுக்கு பணத்தையும் கொடுத்துட்டு நம்ம தான் வீட்டு வேலையும் பார்க்கணுமா என்று புலம்பி தள்ளினார். உடனே சுகுமாரன், நீ ஒண்ணும் கவலைப்படாத பர்வதம், எல்லாத்தையும் நான் பேசிக்கிறேன், உனக்கு கால் வலி, அதனால நீ நின்னு வீட்டு வேலையெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்லிடுறேன், அதே மாதிரி பென்ஷன் எல்லாம் கொடுக்க முடியாது, அவங்க கிட்ட கொடுத்துட்டு அப்புறம் நம்ம என்ன பண்றது சொல்லு, படிக்க வச்சு ஆளாக்கியாச்சு, இதுக்கப்புறமும் நம்மள தொந்தரவு பண்ணா எப்படி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ புலம்பாம போய் படுப்போ என்று தன் மனைவியை சமாதானப்படுத்தினார். இல்லங்க, எனக்கு என்னமோ அவன் விடுவான்னு தோணல, பேசாம நம்ம பொண்ணு வீட்டுக்கு கொஞ்ச நாள் போயிட்டோம்னா அவன் பென்ஷனையும் கேட்க முடியாது, நானும் வீட்டு வேலை செய்ய வேண்டியது இருக்காது என்றார். சரி, நாளைக்கு காலையில பேசிட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம், இப்ப போய் தூங்கு என்றார். காலையில் எழுந்தவுடன் கோகுல் நடந்தவற்றையெல்லாம் கூறிவிட்டு, அப்பா கொஞ்ச நாளைக்கு உங்க பென்ஷனை கொடுத்து ஹெல்ப் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும், குழந்தை பிறந்து ஒரு 6 மாசம் வரைக்கும் தான்ப்பா பிரச்சனை, அதுக்குள்ள லோன் அடைஞ்சிடும், ஹாஸ்பிட்டல் செலவும் சமாளிச்சிடலாம். இதோ பாரு கோகுல், நாங்களே உங்களெல்லாம் ஆளாக்கிட்டு இப்பதான் நிம்மதியா இருக்கோம், எங்க கையில இருக்கிறத கொடுத்துட்டு நாளைக்கு உடம்புக்கு முடியலன்னா உங்ககிட்ட தொங்கிட்டு இருக்க முடியாது, அதுவும் இல்லாம உன் அம்மாவுக்கு உடம்பு முடியல, அவளுக்கு நாளைக்கு ஏதாவது ஒண்ணுனா நான் தான் பாத்துக்கணும், அப்போ உன்னை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, உன் அம்மாவுக்கு ஏற்கனவே கால்வலி, இதோட எப்படி நின்னு வீட்டு வேலையெல்லாம் செய்வா சொல்லு என்றார். ஏன்பா ஷாப்பிங் போகும்போதெல்லாம் அம்மாக்கு கால் வலிக்கிறது இல்லையா? மணிக்கணக்கா ஷாப்பிங் பண்ண தெரியுதுல, இத்தனை நாள் வீட்டுல ஒரு வேலை செய்யல, நான் ஏதாவது சொல்லிருப்பேனா? இனிமேலாவது வயசான காலத்துல அவங்க நிம்மதியா இருக்கட்டும்னு தானே நானும் விட்டேன். சுந்தரி தான் எல்லாத்தையும் பாத்துக்கிட்டா, குடும்ப செலவு எல்லாத்தையும் நாங்க தான் பாத்துக்கிட்டோம், இப்ப எங்களுக்கு முடியாத காலம், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னா இப்படி பேசுறீங்களே என்று கோபமாக கூறினான். என்னடா பொண்டாட்டி வந்தோன்னு அவ பக்கம் சாஞ்சிட்டியா? இத்தனை வருஷம் உங்க அம்மா இந்த குடும்பத்துக்கு உழைச்சு கொட்டினா அப்பெல்லாம் அவளை பார்த்து நீ இறக்கப்பட்டியா என்ன என்றார். ஏன்பா நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அம்மாவுக்கு உதவியா வீட்டு வேலை செய்யறதுக்கு ஆள் போட்டேன். சமையல் வேலையை மட்டும் தானே அவங்க பார்த்தாங்க. சுந்தரி வந்ததுக்கு அப்புறமும் அந்த வேலையும் கிடையாது. மாசத்துக்கு 2-3 தடவை ஷாப்பிங் போக முடியுது, மணிக்கணக்கா நிக்க முடியுது, வீட்டுல ஒரு துரும்ப கூட அசைக்கிறது இல்ல.
அவ வேலைக்கும் போயிட்டு வீட்டு வேலையும் பாத்துக்கிறா. அதெல்லாம் நான் என்னைக்காவது பேசியிருக்கேனா என்று கத்தினான். அவன் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே சுகுமாரன் அதையெல்லாம் காதில் வாங்காதபடி அறைக்குள் சென்று விட்டார். சுந்தரிக்கு ஒரு வாரத்திற்கு மட்டும் ஆபீஸில் லீவு சொல்லியாகிவிட்டது. ஆனால் வீட்டு வேலைக்கு லீவு சொல்ல முடியுமா? எப்படி இருந்தாலும் தான் தானே செய்தாக வேண்டும். பர்வதம் கால்வலி என்று அறையிலேயே படுத்துக் கொண்டார். அன்று கோகுல் வீட்டிற்கு வந்தவுடன் சுந்தரி வேலை செய்து கொண்டிருப்பதை பார்த்து, ஏன் சுந்தரி, உடம்புக்கு தான் முடியலையே, டாக்டர் உன்னை கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் எடுக்க தானே சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நேரத்துல இவ்வளவு கேர்லெஸ்ஸா இருக்க என்று தன் மனைவியை கத்தினான். இல்லங்க, அத்தைக்கு கால் வலியா படுத்திருக்காங்க என்றாள். கோகுல் வேகமாக தன் பெற்றோரின் அறைக்கு சென்று, ஏமா நேத்து இவ்வளவு சொல்லி நீ கேட்காம இப்படி படுத்துக்கிட்டு இருக்க, கொஞ்ச நாளைக்கு தானே ஹெல்ப் பண்ண சொல்றேன், அட்லீஸ்ட் கூட மாடையாவது ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம்ல என்றான். எனக்கே முடியலடா கோகுல், காலை கீழே வைக்கவே முடியல, நான் என்ன பண்ணட்டும் சொல்லு? என்னால ஏதாவது உதவி பண்ண முடியும்னா நான் பண்றதுக்கு ரெடியா தான் இருக்கேன், என் உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குதே என்று முகத்தை தொங்க போட்டுக் கொண்டு கூறினார். நீ பண்றது ஒண்ணும் சரியில்லம்மா, அவ்வளவுதான் சொல்லுவேன். அவளும் மனுஷி தானே, இத்தனை நாள் நான் ஏதாவது சொல்லியிருப்பேனா? ஒரு 3 மாசத்துக்கு ஜாக்கிரதையா இருக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. அதுல இன்னும் ஒரு 10-15 நாளைக்காவது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதுக்காக தான் இவ்வளவு தூரம் உன்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கேன். அவ யாரோவா, உன் மருமக தானே, உன் பேர குழந்தைக்கு தானே செய்யற, ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற என்றான். டே கோகுல், என்ன தொந்தரவு பண்ணாத. வேணும்னா அவங்க அம்மாவை வேலைக்கு லீவ் போட்டுட்டு இங்க வந்து தங்கிக்க சொல்லு, நாங்க வேணா சுலோச்சனா வீட்டுல போய் கொஞ்ச நாள் இருந்துக்கிறோம் என்று கராராக பேசினார். அவங்க அம்மாவால லீவ் எடுக்க முடியாதுன்னு உனக்கே தெரியும். 2 பொண்ணுங்களுக்கும் கடன் வாங்கிதான் கல்யாணம் பண்ணிருக்காங்க. அவங்களே அந்த கடனை அடைக்க முடியாம கஷ்டப்படுறாங்க. இந்த மாதிரி நேரத்துல எப்படி அவங்க லீவ் போட்டு வருவாங்க சொல்லு? அவங்க என்ன கவர்மெண்ட் ஆபீஸ்ல வேலை பாக்குறாங்க? உன்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்கேன் பாரு, என்ன சொல்லணும்? கஷ்டம் வரும்போது உதவலனா அப்புறம் என்ன குடும்பம் இது என்று கோபமாக கூறிவிட்டு சென்றான். கோகுல் வேலைக்கு சென்றவுடன் சுகுமாரனும் பர்வதமும் பையை தூக்கி கொண்டு தன் மகள் சுலோச்சனா வீட்டிற்கு கிளம்பி விட்டார்கள். கிளம்புவதற்கு முன்பு சுகுமாரனும் பர்வதமும் சுந்தரியிடம், எங்க பையனை நல்லா உன் கைக்குள்ள போட்டுக்கிட்டமா, நல்லா இரு, இந்த வயசான காலத்துல இப்படி எங்களை கஷ்டப்படுத்துறீங்களே, உனக்கே இது நல்லா இருக்கா என்று சுந்தரிக்கு சாபம் விடாத குறையாக கிளம்பி சென்றார்கள். இவர்கள் இருவரும் சென்ற நேரம் சுலோச்சனாவின் மாமியார் அவர் மகளை பார்ப்பதற்காக அமெரிக்கா சென்றிருந்தார். அவரிடம் என்ன சொல்வதென்று தெரியாமல் யோசித்துக் கொண்டே வந்தவர்களுக்கு அவர் இல்லாதது இருவருக்கும் வசதியாக போய்விட்டது. அடுத்த நாள் காலை எழுந்தவுடன் சுலோச்சனா வீட்டு வேலையை பார்த்து கொண்டிருக்க பர்வதம் தன் மகளிடம் காப்பி கேட்க, அம்மா கிச்சன்ல வேலையா இருக்கேன், நீயே வந்து போட்டுக்கோ, ஏன் ஆபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, அவர் கூடவே பைக்ல போயிட்டா கஷ்டப்படாம போயிடலாம், இல்லனா பஸ் மாதிரி தான் போகணும் என்றாள். பர்வதம் காப்பியை போட கிச்சனுக்குள் நுழைய சுலோச்சனா அம்மா, ஸ்டவ்ல சாதம் வச்சிருக்கேன், அதை பார்த்து வடிச்சிடு. குழம்புக்கு காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன், கொஞ்சம் வதக்கிட்டு நான் அதுக்குள்ள போய் குளிச்சுட்டு வந்துடுறேன், சரியா என்று அவர் பதிலுக்கு கூட காத்திருக்காமல் குளிக்கச் சென்றாள். இப்படி ஒவ்வொரு வேலையும் பர்வதத்தின் தலையில் சுலோச்சனா கட்டினாள். காலையில் எழுந்து தானே காபி போட்டுக் கொள்ள வேண்டும். சுலோச்சனாவுக்கு உதவியாக சமையலுக்கு உதவ வேண்டும். வீட்டை பெருக்குவது துடைப்பது என்று சகல வேலையும் சுலோச்சனா தன் அம்மாவின் தலையில் கட்ட ஆரம்பித்தாள். அம்மா, நீ வந்தது நல்லதா போச்சு. கொஞ்ச நாளைக்கு எனக்கு ரெஸ்ட். என்னால முடியவே இல்லம்மா. மாமியார் இருந்த வரைக்கும் கூட மாட எல்லாம் செஞ்சாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் என்னால ஒண்ணுமே செய்ய முடியல. என்னடா பண்றதுன்னு தவிச்சுக்கிட்டு இருக்கும் போதுதான் நல்ல நேரமா பார்த்து நீ வந்த. இப்பதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு என்றாள். அதை கேட்டவுடன் பர்வதத்திற்கு தூக்கி வாரி போட்டது. வீட்டு வேலைகளை செய்வதற்கு பயந்து கொண்டுதான் அங்கிருந்தே இங்கு வந்தோம். ஆனால் இவள் மொத்த வேலையும் தன் தலையில் கட்டி விடுவாள் போலிருக்கிறதே என்று பர்வதம் தன் மனதிற்குள் நொந்து கொண்டார். ஒரே வாரத்திற்குள் மொத்த வீட்டு வேலையும் பர்வதத்தின் தலையில் விழுந்தது. என்னங்க, அங்க வேலை செய்ய முடியாதுன்னு தான் இங்க வந்தேன். இவ என்னடானா மொத்த வேலையும் என் தலையில கட்டிட்டாங்க. அதுக்கு அங்கேயே சுந்தரிக்கு கூட மாட ஹெல்ப் பண்ணிருக்கலாம். இந்த மாதிரி மொத்த வேலையும் என் தலையில கட்டிருக்க மாட்டா. போதா குறைக்கு நான் என்ன செஞ்சாலும் சுலோச்சனா குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சமையல்ல உப்பு காரம் பத்தலைங்கிறா, எண்ணெய நிறைய செலவழிக்கிறேங்கிறா, அப்பப்ப சிங்க்ல போடுற பாத்திரத்தெல்லாம் அப்பவே தேய்ங்கிறா, மிஷின்ல துணியை போட்டு எடுத்துட்டு போய் நான் தான் காய வைக்கணுமா, காஞ்ச துணியை எடுத்துட்டு வந்து நான் தான் மடிக்கணுங்கிறா. எல்லாத்தையும் நானே செய்ய வேண்டியதா இருக்குங்க. எனக்கு காலெல்லாம் வலிக்குதுங்க என்று தன் கணவர் சுகுமாரிடம் புலம்பினாள். சரி பர்வதம், நான் அவகிட்ட பேசுறேன். நம்ம பொண்ணு தானே, கொஞ்சம் கூட மாட ஹெல்ப் பண்ணு. அவ மாமியார் இருந்தா பாத்துக்க போறாங்க. இப்ப மாமியார் இல்லைங்கிறதுனாலதானே நம்மள எதிர்பார்த்துட்டு நிக்கிறா. வேற என்ன பண்றது சொல்லு என்றார். சுகுமாரை பொறுத்தவரை தனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எங்கே சென்றாலும் தனக்கு வேளா வேலைக்கு சாப்பாடு கிடைத்துவிடும். டிவி பார்க்கிறோம், பொழுதுபோக்கிற்கு வெளியே சென்று வருகிறோம். இதற்கு மேல் என்ன வேண்டும் என்று தன்னை பற்றி மட்டுமே யோசித்தார். சுலோச்சனாவின் மாமியாரின் அறையில்தான் இவர்கள் இருவரும் தங்கிக் கொண்டிருந்தார்கள். அந்த அறையில் உள்ள டிவி ரிப்பேர் ஆனதும் சுகுமாரன் ஹாலில் உள்ள டிவியை உபயோகப்படுத்த ஆரம்பித்தார். பிரச்சனை அங்குதான் ஆரம்பித்தது. மாலை வீடு திரும்பிய சுலோச்சனாவின் குழந்தைகள் சுகுமாரிடம் தங்களுக்கு பிடித்த கார்ட்டூன் சேனல் தான் போட வேண்டும் என்று அடம் பிடித்தார்கள். சுகுமாரன் அதற்கு சம்மதிக்கவில்லை. குழந்தைகள் இருவரும் தன் அப்பா வந்தவுடன் அவரிடம் தாத்தாவை பற்றி குறை கூறினார்கள். சுலோச்சனாவின் கணவனும், சுலோ, உங்க அப்பா அம்மா வயசானவங்க, கொஞ்சமாவது குழந்தைங்களோட அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். குழந்தைங்களே ஈவினிங் 1 மணி நேரம் தான் டிவி பாக்குறாங்க. அதுவும் வேண்டாம்னு சொன்னா அப்புறம் என்னதான் பண்ண முடியும் சொல்லு. அதுவும் இல்லாம உங்க அப்பா நடு ஹால்ல படுத்து தூங்குறாரு. என் நேரமும் டிவியே கெதின்னு இருக்காரு. அவங்கள பக்கத்துல எங்கேயாவது வெளியில அழைச்சிட்டு போலாம், பாடம் சொல்லி கொடுக்கலாம், இந்த மாதிரி எதையாவது பண்ணலாம்ல. அதை விட்டுட்டு என் நேரமும் டிவிய பாத்துக்கிட்டு தூங்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? சரி, வயசானவரு போனா போதுன்னு பார்த்தா என் நேரமும் குழந்தைங்களை திட்டிக்கிட்டே இருக்காரு. இது வரைக்கும் எங்க அம்மா நம்ம குழந்தைங்கள ஒரு வார்த்தை பேசினது கிடையாது. குழந்தைங்க ஸ்கூல்ல இருந்து வந்தா அவங்கள ஹோம்ஒர்க் செய்ய வைக்கிறதுல இருந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து தூங்க வைக்கிற வரைக்கும் எல்லாம் அவங்கதான் பாத்துக்கிட்டாங்க. அவங்க இல்லாத நேரத்துல உங்க அப்பா அம்மா வந்தாங்களேன்னு சந்தோஷப்பட்டேன். ஆனா வந்ததுல இருந்து ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் கிடையாது, செலவுதான் ஜாஸ்தியாகுது என்றான். சரிங்க, கொஞ்ச நாள் இருக்க போறாங்க, அதுக்கப்புறம் பழையபடி எங்க அண்ணன் வீட்டுக்கே போயிட போறாங்க. உங்க அம்மா இல்லாத நேரத்துல வந்தாங்க, சரி எனக்கும் கூட மாட ஹெல்ப்பா இருக்கும்னு பார்த்தேன். நான் பாத்துக்கிறேன் விடுங்க, நீங்க ஏன் டென்ஷன் ஆகுறீங்க என்றாள். தன் மகளும் மருமகனும் பேசிக் கொண்டிருப்பதை சுகுமாரனும் பர்வதமும் கேட்டு அதிர்ந்து போனார்கள். அடுத்த நாள் காலை எழுந்தவுடன் தன் அப்பா சுகுமாரனை அழைத்து, அப்பா பக்கத்துல இருக்கிற காய்கறி கடையில போய் காய் வாங்கிட்டு வந்துருங்கப்பா, சமையலுக்கு காய் இல்ல. இந்த வாரம் அவர் பிஸியா இருந்ததுனால எங்களால கடைக்கு போக முடியல, நானும் ஆபீஸ்ல இருந்து வரும்போது காய் வாங்க மறந்துட்டேன் என்றாள். சுகுமாரனும், சரிம்மா பையும் பணத்தையும் கொடு, நான் போயிட்டு வந்துடுறேன் என்றார். நான் இப்ப வேலையா இருக்கேன்பா, அப்புறமா நான் தரேன், இப்ப நீங்க உங்ககிட்ட இருக்கிறத எடுத்துட்டு போங்க என்றாள். அவரும் வேறு வழி இல்லாமல் தன் பணத்தில் காய்கறிகளை வாங்கி வந்தார். அன்றிலிருந்து சிறிது சிறிதாக வீட்டு செலவுகளை எல்லாம் சுகுமாரனின் தலையில் கட்டப்பட்டது. போதா குறைக்கு மாலை குழந்தைகள் வீடு திரும்பியதும் அவர்களுக்காக ஒரு மணி நேரம் டிவியை ஒதுக்க வேண்டும். அதன் பிறகு அவர்களுக்கு வீட்டு பாடங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று சுலோச்சனா தன் தந்தையிடம் தீர்மானமாக கூறிவிட்டாள். வீட்டின் மொத்த வேலையும் சுலோச்சனா பர்வதத்தின் தலையில் கட்டினாள். சுகுமாரனோ நியூஸ் பேப்பர் வாங்குவது முதல் காய்கறி, பால், கரண்ட் பில் என்று வீட்டு செலவுகளை பார்க்க ஆரம்பித்தார். போதாக்குறைக்கு அவர் இஷ்டப்படி டிவி பார்க்கவோ வெளியே செல்லவோ முடிவதில்லை. சுலோச்சனாவும் அவள் கணவனும் குழந்தைகளை இவர்கள் பொறுப்பில் விட்டுவிட்டு வெளியே சென்று விடுகிறார்கள். அதனால் பர்வதத்துக்கும் சுகுமாரனுக்கும் அவர்களுக்கு என்று நேரமோ ஓய்வோ இல்லாமல் போனது. பர்வதமும் சுகுமாரனும் ஒருவருக்கு ஒருவர் புலம்பிக் கொண்டார்கள். இதற்கு தன் மகனுடன் இருந்தால் அவர்களுக்கு பண உதவி சிறிது செய்துவிட்டு நிம்மதியாக வாழ்ந்திருக்கலாம். மருமகளுக்கும் கூடமாட சிறிது வேலை செய்தாலே அவள் நம்மை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடியிருப்பாள். அதையெல்லாம் விட்டுவிட்டு பெற்ற மகள் வீட்டிற்கு வந்ததற்கு எவ்வளவு வேலை செய்தாலும் பணம் செலவு செய்தாலும் மகளுக்கும் மருமகனுக்கும் திருப்தியே இல்லை. ஏதோ வேலைக்காரர்களை நடத்துவது போல் நம் இருவரையும் நடத்துகிறார்கள் என்று ஒருவருக்கு ஒருவர் புலம்பிக் கொண்டார்கள். அன்று சுலோச்சனாவும் மாப்பிள்ளையும் ஆபீஸிலிருந்து வந்தவுடன் பர்வதமும் சுகுமாரனும் அவர்கள் இருவரிடமும், அம்மா சுலோச்சனா, நாங்க கிளம்பலான்னு இருக்கோம் என்று கூறியவுடன் சுலோச்சனா, என்னப்பா என்ன அவசரம், வந்த 2 மாசத்துக்கெல்லாம் கிளம்புறீங்க, இன்னும் ஒரு 3 மாசம் இருந்தீங்கன்னா எங்க மாமியாரும் வந்துருவாங்க, அது வரைக்கும் இங்க இருந்தீங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்கும்ல, இங்க உங்களுக்கு என்ன குறை, உங்க இஷ்டப்படி என்ன வேணாலும் செஞ்சு சாப்பிடலாம், எங்க வேணாலும் வெளியில போலாம், பிடிச்சதை வாங்கிக்கலாம், உங்க மருமக உங்களுக்கு இவ்வளவு சுதந்திரம் தருவாளா சொல்லுங்க, அண்ணன் வீட்டுல போய் இருக்கிறதுக்கு இங்க இருக்கலாம்ல என்றாள். பர்வதம் உடனே, இல்ல சுலோச்சனா, சுந்தரி வேற முழுகாம இருக்கா, போனா கொஞ்சம் அவளுக்கு உதவியா இருக்கும். இந்த மாதிரி நேரத்தை தான் அவ கூட இருந்து பாத்துக்கணும். அதனால நாங்க கிளம்புறோம், வாங்க போலாம் என்று அதற்கு மேல் மகளையும் மருமகனையும் பேச விடாமல் தன் கணவனை அழைத்துக் கொண்டு அங்கிருந்து விட்டால் போதும் என்று தன் மகன் வீட்டிற்கு கிளம்பினார். விடிய காலை 4 மணிக்கு யாரோ கதவை தட்டுகிறார்களே என்று கோகுல் கதவை திறக்க 2 மாதத்தில் அடையாளம் தெரியாத அளவிற்கு தன் அப்பாவும் அம்மாவும் இளைத்திருப்பதை பார்த்து கோகுலுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. வாங்கப்பா வாங்கம்மா, என்ன சொல்லாம கொள்ளாம கிளம்பி வந்திருக்கீங்க? உடம்பு ஏதாவது சரியில்லையா? 2 பேரும் இப்படி இளைச்சு போயிருக்கீங்களே என்றான். உடனே பர்வதம், இல்லப்பா, சுந்தரி தனியா கஷ்டப்படுறாளேன்னு தான் கிளம்பி வந்துட்டோம். மனசு கேட்கல. என்ன இருந்தாலும் அவ நம்ம வீட்டு வாரிசை தானே சுமக்கறா, அவளும் நம்ம வீட்டு பொண்ணு தானே என்றார். சுகுமாரனும், ஆமாண்டா, உனக்கும் சுந்தரிக்கும் செய்யாம வேற யாருக்கு செய்யறது சொல்லு, எங்களுக்கும் பேர குழந்தை வேணும்னு ஆசை இருக்காதா என்று ஏதேதோ சொல்லி தாங்கள் பட்ட கஷ்டத்தையும் அவமானத்தையும் வெளியே காட்டிக்கொள்ளாமல் சமாளித்தார்கள். சுந்தரி இவர்கள் வந்தது தெரியாமல் அசதியில் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தாள். அடுத்த நாள் காலை சுந்தரி எழுந்து வெளியே வந்த பொழுது மாமியார் பர்வதம் சமையல் கட்டில் வேலை பார்த்து கொண்டிருப்பதை பார்த்தவுடன் சுந்தரிக்கு அதிர்ச்சியாக இருந்தது. என்னத்த எப்ப வந்தீங்க? என்னை எழுப்பியிருக்கலாம்ல? காப்பி வேணுமாத்த? இருங்க, நான் பல் தேய்ச்சிட்டு வந்து உங்களுக்கு காப்பி போட்டு தரேன் என்றாள். இருக்கட்டும் சுந்தரி, நான் காஃபி சாப்பிட்டேன், உனக்கு போட்டு வைக்கிறேன், நீ பல்ல தேய்ச்சிட்டு வா. மத்தியானத்துக்கு லஞ்ச் ரெடி பண்ணி டிஃபன் பாக்ஸ்ல கட்டி வச்சுட்டேன். காலையில டிஃபன் மட்டும் தான் செய்யணும், அதையும் நானே பண்ணிடுறேன் என்றார். சுந்தரிக்கு ஒன்றும் புரியவில்லை. இதுவரை ஒரு துரும்பை கூட அசைக்காத தன் மாமியார் இன்று தனக்காக சமைத்திருக்கிறார். செஞ்சதெல்லாம் போதும் கால் வலியோட ரொம்ப நேரம் நிக்க முடியாது உங்களால, நீங்க போய் உட்காருங்க, மீதி வேலையெல்லாம் நானே பாத்துக்கிறேன் என்று தன் மாமியாரை கட்டாயப்படுத்தி சமையல் அறையிலிருந்து அனுப்பி வைத்தாள். சுந்தரி எப்பொழுதும் போல் வீட்டு வேலைகளை பார்க்க, சுந்தரி நீ எந்த வேலையும் பார்க்காத, மாடிப்படியெல்லாம் ஏறாத, என்னாலதான் ஏற முடியாது, அதனால அப்பா துணியை காய போட்டுருவாரு, நான் மிஷின்ல போட்டு எடுத்து கொடுத்துடுறேன் என்றார். சுந்தரிக்கு நடப்பதெல்லாம் கனவா நிஜமா என்று புரியாமல் குழம்பி போனாள். அதற்குள் கோகுல் எழுந்து வெளியே வந்தான். உடனே சுகுமாரன், கோகுல், EB bill கட்டிட்டு வீட்டுக்கு தேவையான மல்லிகை சாமான் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன், நீ அலையாத, நீ பத்திரமா சுந்தரிய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா போதும், அவளை கூட்டிட்டு கடைக்கு அங்க இங்கன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்காத, சரியா என்றார். கோகுலும் சுந்தரியும் ஒன்றும் புரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். சுலோச்சனா வீட்டில் என்ன நடந்திருக்கும் என்று அவர்களால் ஓரளவுக்கு புரிந்து கொள்ள முடிந்தது. அன்றிலிருந்து பர்வதம் சுந்தரிக்கு துணையாக வீட்டு வேலைகளை பார்த்தார். சுகுமாரனும் தன் மகனின் சுமையை பகிர்ந்து கொண்டார். சுந்தரி மனதிற்குள் தன் நாத்தனார் சுலோச்சனாவிற்கு நன்றி கூறினாள். அன்று பர்வதமும் சுகுமாரனும் வீட்டை விட்டு கிளம்பியவுடன் சுந்தரி சுலோச்சனாவிற்கு போன் செய்து நடந்தவற்றை எல்லாம் கூறினாள். அதற்கு சுலோச்சனா, நான் பாத்துக்கிறேன் அண்ணி, மறுபடியும் தானா 2 பேரும் உங்களை தேடி வருவாங்க, அவங்க செய்யறது தப்புன்னு அவங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன் என்று அவள் அன்று சமாதானப்படுத்தியதற்கான அர்த்தம் இன்று புரிந்தது. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா பதுவின் கதைகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.